ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. Thank you sir, கொடுத்ததுக்கு. Thank you sir, thank you sir.
Sir marriage பத்தி சொன்னீங்களே, என்ன சார் மேரேஜ் உண்மையா? எப்போ உங்களுக்கு மேரேஜ்?
காலைல 4 to 6 sir, date தெரியாது சார். மேரேஜ்லாம் இப்போ இல்லை சார். ஆமாம் சார்.
சரி, விஜய் இப்ப வந்து அரசியல் பிரவேசம் பத்தி என்ன சொல்றீங்க?
சார் அந்த அவங்க விஜய் சாரை பற்றி பேசுறதுக்கோ சொல்கிறதுக்கோ எனக்கு தகுதியெல்லாம் கிடையாது சார். விஜய் சார் வந்து அவங்களை பற்றி நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். விஜய் சார் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பீக்கு. விஜய் சார் வந்து பீக்கில் இருக்கவங்க, நான் வீக்கில் இருக்கவன், சாதாரண ஆள். ஸோ அவங்கள அவங்க அவங்க எது பண்ணாலும் சரியாக தான் இருக்கும். அப்படி அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு லெஜெண்டை பற்றி பேசுகிற அளவுக்கு அவங்க
சார், உங்களுக்கு அழைப்பு கொடுத்தா நீங்க போவீங்களா கட்சியில?
சார் சார் இந்த எனக்கு சார் என்ன சார் ஏதோ கோத்து விடுற மாதிரியே கேள்வி கேட்குறீங்க. நான் அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லை சார், நான் ஒரு சாதாரண மனுஷன் சார். அழைப்பு கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை சார்.
வருதுன்னா நீங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பீங்களா?
இல்லை சார், அந்த அளவுக்கு எனக்கு அந்த அரசியல் அதெல்லாம் எனக்கு அறிவு இல்லை சார், எனக்கு அந்த அளவுக்கு. ஆமாம் சார், ஆமாம் சார். நமக்கு இந்த உதவி இப்படியே இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் நமக்கு பதவி ஆசை அப்படிலாம் அது தெரியாது எனக்கு. அது அந்த அளவுக்கு எனக்கு சென்ஸும் இல்லை. இப்படி இதுவே எனக்கு போதும் எப்படியே தோணுது சார். ஆமாம் சார்.
சார் இப்ப பீக்ல இருக்கும்போது வந்திருக்காரு விஜய் சார், அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? வந்து போறாங்க, நீங்க சக கலைஞரா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார் நான் சக கலைஞரா சார்? அவங்களாம் படம், அவங்களாம் நான் படத்தில் நடிக்கும்போது நான் வந்து டிவி பார்த்துருந்தேன் சார். நான் என்ன சார் சக கலைஞர் இருக்கேன்? நான் ஒரு ஆடியன்ஸ் சார்.
சார் உங்களுடைய சமூக பணி எப்படி இருக்கு?
சார்
சமுதாய பணி
ஆம்புலன்ஸ் தான் வாங்கி விட்டுருக்கீங்களே,
ஆமாம் சார்.
இப்போ கிளப்ல கூட
என்ன எப்படி வந்துச்சு? எதுக்காக ஆம்புலன்ஸ் மட்டுமே இது பண்ணி மருத்துவ சேவையில பண்ணிட்டு இருக்கீங்க?
அது அது ஒரு என்ன சார், இதுக்கு முன்னாடி நிறைய தேவைகள் இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி நிறைய சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு உதவி செய்யும் போது ஒரு பிரைவேட் ஆம்புலன்ஸ் வந்து நிறைய காசு கேட்டாங்க. அதனால அந்த ஆம்புலன்ஸ் ஏற்ற முடியாமல் ஒருத்தவங்க கஷ்டப்பட்டாங்க. ஸோ அதை பார்த்து நம்ம ஃப்ரீயாக பண்ணணும்னு நினச்சி பண்ணதான் சார் இந்த 5 ஆம்புலன்ஸ். ஆமாம் சார்.
ஃபியூச்சர்ல நீங்க அரசியல் வாய்ப்பு இருக்கு?
சார்
ஃபியூச்சர்ல பெரிய ஆளா?
சார் அதாவது சார் நீங்கள் அப்படிலாம் இல்லை சார், எனக்கு அந்த அந்த ஆசையோ அது எதுவுமே இல்லை சார். என்னால் முடிஞ்சது நம்ம மக்கள் தான் வாழ வைக்கிறாங்க. அவங்க தான் வந்து என்னை வந்து இந்த அளவுக்கு ஓகே இந்த பையன் ஏதோ பண்ணுறான்னு சொல்லி மக்கள் லெவல் தான் இங்கே வந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச மக்களுக்கு நான் செய்யணும். அது வந்து இப்போ எப்படி சொல்றது, பாலிடிக்ஸ் அது எனக்கு தெரியாது. நான் இப்போ தான் இன்ஸ்டாகிராம் ப்ளூ டிக் வரையும் வந்திருக்கிறேன் இந்த இடத்துல சொன்னேன். ஸோ எனக்கு சேவை தான் சார் போதும். அந்த அரசியல் அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். அந்த அளவுக்கு எனக்கு சென்ஸும் இல்லை சார். அது பெரிய விஷயம். அந்த பெரிய விஷயம் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு எனக்கு
நீங்க என்ன அந்த ஆம்புலன்ஸ் வாங்குற இதை வந்து நிறைய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. நீங்க இதோட இம்பார்ட்டன்ட் வெளியில நிறைய நீங்க ஆம்புலன்ஸ் வாங்குவீங்களா எப்படி?
சார் இல்லை சார், அது இன்னும் தொடர்ந்து தான் சார் இருப்பேன். அது என்ன என்ன விஷயம் நடந்தாலும் என்னால் முடிஞ்சு நான் பண்ணிட்டு தான் இருப்பேன். நான் 10 ஆம்புலன்ஸ் தரேன்னு சொன்னேன். கூடிய சீக்கிரம் 5 முடிச்சுட்டு பாதி முடிச்சுட்டு இன்னும் மீதி முடிப்பேன். அதை தாண்டி அந்த இலக்கை முடிச்சுட்டு அடுத்த ஒரு இலக்கை வச்சு நிறையா போகணும்னு ஆசை இருக்குது சார். கண்டிப்பாக பண்ணுவேன் சார்.
எதிர்ப்புகளை எப்படி சமாளிக்கிறீங்க? எதிர்ப்புகள் நிறைய வருதுன்னு சொல்லிட்டு எப்படி?
ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார். அது என்னன்னா சார், நிறைய நிறைய சொன்ன மாதிரி தான். இப்போ சமீபத்தில் கூட ஒரு இவருக்கு எப்படி இவ்வளோ காசு கிடைக்குது, இவருக்கு எப்படி இவ்வளோ விஷயம் பண்ணுறாரு, எப்படி பண்ணுறாருன்னா நிறைய பேர் வந்து நான் உள்ளே போய் பார்க்கும்போது எனக்கு தெரியுது. நான் அன்னைக்கு சொன்னேன் பிரைவேட் IT wing அப்படின்னு சொல்லி போட்டு இது பண்ணுறாங்க. அது எப்படின்னா ஒருத்தவங்கள்ட்ட காசு கொடுத்து காண்டை வெளிப்படுத்துறாங்க. என்கிட்ட காசு கொடுங்க, நான் என்னை பற்றி காண்டை வெளிப்படுத்துறேன். அந்த காசை வச்சு நான் செமஸ்டர் காசு ஃபீஸ் கட்டுறேன்னு சொன்னேன். அந்த காசை வச்சு செமஸ்டர் ஃபீஸில் எங்கள் முதியோர் ஹோம் இருக்குது, அந்த ஹோமுக்கு ஒரு மாதம் டேப்லெட் கூட வாங்கலாம். ஸோ காசை வந்து நீங்கள் வந்து காண்டா வெளிப்படுத்தாமல் என்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதை நான் டேப்லெட்டாக இது பண்ணி நான் அவங்களுக்காக யூஸ் பண்ணுவேன். ஸோ நிறைய பேர் அது அப்படி தான் சார். மக்கள் அதை நான் சொல்றதுக்கு முன்னாடியே மக்கள் எல்லாருமே அதுக்கு ரீப்ளே பண்ணிடுறாங்க. ஸோ மக்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி. அவங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் தான் எனக்கு கொண்டு போகுது. ஸோ உங்களுக்கு நான் கடைசி வரைக்கும் உண்மையாக இருக்கும்னு நினைக்கிறேன், உண்மையாக பண்ண நினைக்கிறேன், கண்டிப்பாக பண்ணுவேன். இது இந்த திரும்பவும் சொல்கிறேன், 100% நான் சொல்கிறேன், எனக்கு எந்த விதமான அரசியல் நோக்கம் இதில் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. நீங்கள் கேட்குறீங்க, இது அரசியல் நோக்கம் கிடையாது, அன்பின் ஏக்கம் மட்டும்தான், எனக்கு அரசியல் நோக்கம் கிடையாது. இது 100% சார்.
சார், உங்க சமூக பணிக்கு ரோல் மாடல் யாரு?
சார்
உங்க சமூக பணிக்கு ரோல் மாடல்?
ஒவ்வொருத்தரும் சார், ஒவ்வொருத்தரும் சார். ஆமாம் சார், ஒரு 5 வயசு பையன்ட்டே நான் கற்றுப்பேன், உங்கள்கிட்ட கற்றுப்பேன். எல்லாருமே ரோல் மாடல் தான் சார் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சார். ரொம்ப நன்றி சார், thank you sir. ஏதாவது ரொம்ப நன்றி சார் இங்கே வந்ததுக்கு சார்.
இளைஞர்களுக்கு என்ன சொல்றீங்க? இப்ப அடுத்து வர இளைஞர்களுக்கு நீங்க நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
அடுத்த ஒரு இளைஞர்கள் தான் எனக்கு அட்வைஸ் பண்ணணும் சார். நான் அவங்களாம் தெளிவாக தான் சார் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க அட்வைஸ் பண்ண நான் ஏற்றுக்கிறேன் சார். கண்டிப்பாக sir. Thank you so much sir. நன்றி சார், thank you sir.